ஏப்ரல் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 7:17. நல்லாயனே எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு கேடயமாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய துன்பங்களில் ஆண்டவரை நீர் பங்கெடுத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஆன்ம காரியங்களை ஆண்டவரை நீர் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, எங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தகப்பனை நாங்கள் தீர்வு காணும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய எல்லா கருத்துக்களையுமே நீர் நிறைவாக ஆண்டவரை ஆசீர்வதித்து தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பிற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, இத்தனை வருடமாக நீர் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஆண்டவரே நீர் ஊண்டுகோலாக இருந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனை நன்றி சொல்லும் வகையில் தகப்பனே ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். நீரே அவர்களை ஏறெடுத்து பாரும். அவருடைய உள்ள ஏக்கங்களை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக ஆண்டவரே பல இடங்களில் ஆண்டவரே பணியாளர்களாக இருந்த ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாப்பதற்காக அப்பா உமக்கு கொடான நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே கவலையோடும் கண்ணீரோடும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதலாக சொல்கின்றது தகப்பனே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று யோவான் 16:20 சொல்லப்பட்டிருக்கிறது போல தகப்பனே, கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே மனபாரத்தோடும் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் அவர்களுக்கு சொல்கின்ற வார்த்தை, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை அனைவரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் மொழிகளை சொல்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்பா, எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே நீர் விலக்கிவிடவில்லை தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் தலை குனியாதபடிக்கு தகப்பனே, நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரை வெக்கி கூனி குறுகி நிற்காதபடிக்கு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உயர்த்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்கள் வீடுகளில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீரே தீர்வு காண்பவர்களும் தகப்பனே. அப்பா தகப்பனே, ஆண்டவரே கணவன் மனைவிக்கிடையே ஆண்டவரே ஏற்படுகின்ற ஆண்டவரே உறவு சிக்கல்களில் தகப்பனே நிறைய அதை சரி செய்து கொடுக்கும்படியாக இயேசுவே பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தகப்பனே, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்போடு ஆண்டவரை ஒருவர் ஒருவர் நேசித்து அவரை பிள்ளைகளை சரியான விதத்தில் தகப்பனை வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. நீர் கட்டி எழுப்பிய திருச்சபை தகப்பனே, அதை ஆண்டவரே ஒரு நாளும் தகப்பனே சாத்தான் குலைக்காதபடி ஆண்டவரே நீரே ஆண்டவர்களே பாதுகாப்பாக இருந்த அந்த குடும்பம் ஆண்டவரே உறவில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஒருவருக்கொருவர் ஆண்டவரே அன்போடு வாழ்வதற்கு நீ உதவி செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொரு தம்பதியிலும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனை குழந்தைக்காக ஜெபம் செய்கின்றவர்கள் ஆண்டவரே குழந்தை வரம் வேண்டும் என்று ஆண்டவரே தவம் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்களின் மனதை நீர் பாரும் தகப்பனே. ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே அந்த வீட்டில் ஆண்டவரே சமாதானம் பிறக்கும்படியாக மகிழ்ச்சி ஆண்டவரே இந்த குடும்பத்திற்கு வரும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மனவேதனையோடு சோர்வோடும் எனக்கு ஏன் இந்த நோய் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை தனிமையிலே வாழ்ந்த ஆண்டவரை தனக்குள்ளேயே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. நீர் வல்லமையான கரத்தால் தகப்பனே அவர்களை குணமாக்கும் இயேசுவே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எத்தனையோ மக்களை ஆண்டவரே நீர் குணமாக்கினீரே. அப்பேர் ஆண்டவரே 38 வருடமாக ஆண்டவரே ஆண்டவரே நோயினால் அவதிப்பட்டவர்களை நீர் குணமாக்கினீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீர் தொட்டு குணமாக்கி அருளும் இயேசுவே. உம்மை அவர்கள் போற்றி புகழும்படியாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு எல்லா அற்புதங்களையும் செய்தருளும் தகப்பனே. அவர்கள் உண்மையான சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா படிக்கும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக ஆண்டவரே 10ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவருடைய ஆண்டவரே எதிர்காலத்தை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு அவர்கள் பெருமை சேர்க்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கூலி வேலை செய்த ஆண்டவரே பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற பெற்றோர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்படுகின்ற அவமானங்கள் ஆண்டவரே கஷ்டங்கள் கண்ணீரை நீரை துடைத்து தகப்பனே ஒரு பொருளாதார முன்னேற்றத்தில் அவர்கள் வளரும்படியாக செய்தருளும். வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே முயற்சி செய்கின்ற எல்லாருக்கும் தகப்பனே சரியான நேரத்தில் தகப்பனே அவர்களுடைய எல்லா வேலையிலும் முடிவதற்கு நீர் உதவி செய்தருளும் அப்பா. சிறையில் இருக்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவரே சிறையிலே ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே ஆண்டவரே நீதிக்காக ஆண்டவரை போராடுகின்ற உண்மையானவர்களை நீரே ஆண்டவரை விடுதலை செய்தருளும் தகப்பனே. பா, நீர் ஒருவரே இயேசுவே உண்மையானவர், நீர் ஒருவரே நீதி உள்ளவர் தகப்பனே. அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். இப்படியாக தந்தையே எங்களையே உம் பாதத்தில் ஆண்டவரை நாங்கள் ஒவ்வொருவரும் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீர் எங்களோடு நடப்பீர், நீர் எங்களை வழி நடத்துவீர், நீர் எங்களுக்கு கேடயமாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.